திருமணமாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நடிகர் அர்ஜுன் அவர்களினுடைய வீட்டில் விசேஷம். ஸோ என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகர் அர்ஜுன் அவர்கள் ஆக்ஷன் கிங் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிறையவே படங்களில் ஆக்ஷனில் மிரட்டியிருக்கிறாரு. இப்போது இவர் படங்களில் பார்த்தீங்கன்னா குணச்சித்திர கேரக்டரில் நடிச்சிட்டு வராரு. நடிகராக மட்டும் இல்லாமல் இயக்குனராகவுமே வலம் வராரு. இவருக்கு ஐஸ்வர்யா, அஞ்சனா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. இதில் மூத்த மகள் ஐஸ்வர்யா நடிகர் தம்பி ராமையா அவர்களினுடைய மகன் உமாபதி ராமையாவை காதலித்துட்டு வந்த நிலையில அந்த காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்லி ரெண்டு பேருமே போன வருஷம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில இந்த ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ திருமணமாகி இன்னையோட ஒரு வருஷம் நிறைவடையுது. இந்த நாளை அவங்க கொண்டாடிட்டு வராங்க. இப்போ இந்த தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள் பலருமே வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே நம்மளுடைய சேனல் சார்பாகவும் ஐஸ்வர்யா அண்ட் உமாபதி தம்பதியினருக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.